இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
ஹரியானாவிலிருந்து வெங்காயம் அனுப்பி வைப்பதாக கூறி புதுச்சேரி வியாபாரியிடம் ஐந்தரை லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டது குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்த வியாபாரி ஒருவர் வெங்காயம் விற்பனை செய்து வருகிறார். இவர் ஆன்லைனில் குறைந்த விலைக்கு வெங்காயம் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை பார்த்து அதிலிருந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது வெங்காயத்திற்கான விலையை இரண்டு பேரும் பேசி முடிவு செய்துள்ளனர். இதையடுத்து பணத்தை ஆன்லைனில் செலுத்தினால் வெங்காயம் அனுப்பி வைக்கப்படுவதாக எதிர்முனையில் உள்ள நபர் தெரிவித்துள்ளார். அதை நம்பி புதுச்சேரி வியாபாரி ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை ஆன்லைன் மூலம் செலுத்தியுள்ளார். ஆனால் ஐந்து நாட்களுக்கு மேலாகியும் வெங்காய லோடு புதுச்சேரிக்கு வந்து சேரவில்லை. இதனால் கவலை அடைந்த வியாபாரி ஏற்கனவே பேசிய செல்போன் எண்ணில் தொடர்பு கொண்டபோது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் பகுதி நேர வேலையில் அதிக ஊதியம் பெறலாம் என்று ஆசைப்பட்டு நயினார் மண்டபம் பகுதியைச் சேர்ந்தவர் அனுசியா ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயும், முத்தியால்பேட்டை திருவள்ளுவர் நகரை சேர்ந்த கணேஷ் அரவிந்த் மூன்று லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து முன்னூற்று எண்பத்து இரண்டு ரூபாயும், உப்பளம் நேதாஜி நகரை சேர்ந்த நவீன் அமல்ராஜ் மூன்று லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய் ஆன்லைனில் முதலீடு செய்து பணத்தை இழந்துள்ளனர். மேலும் நான்கு பேர் ஆன்லைன் மூலமாக ஆறு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாயை பறிகொடுத்துள்ளனர். இதன் மூலம் எட்டு பேர் ஆன்லைன் மூலமாக இருபது லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் இழந்ததாக ஒரே நாளில் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து மோசடி நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.